முன்னாடி வந்து இதே வேலையை போச்சு ரீல்ஸ் பண்ணிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சேதுபதி கிட்ட சொல்லிட்டே இருப்பாப்ல. ஆனா இன்னைக்கு வந்து ஒட்டுமொத்த வீடுமே பிரவீன் வந்து கேப்டனா இருக்காப்ல. ஸோ இவர் என்ன பண்ணாரு அப்படின்னா, இவர் போயிட்டு நேரா கேமரா முன்னாடி போயிட்டு ஒரு ஆக்டிங்கை போட்டு இருந்தாப்ல, சட்டையை கழட்டிட்டு. உடனே சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க, ஆகா யாரையும் இவன் லூஸ் மாதிரி பண்ணிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு கேமரா முன்னாடி எல்லாம் சட்டையை கழட்டிட்டு பண்ணாதியா அப்படின்னு சொல்லிட்டு பிரவீன் சொல்ல ஆரம்பிச்சிட்டாப்ல. உடனே பிரவீனை நம்ம ஆளு வந்து நம்ம ஆள் தான் உங்களுக்கு தெரியுமே, ஆக்டிங் பண்ணிட்டு இருக்கும்போது என்னதான் நடந்தாலும் செம்ம காண்டாவர் அவரோட ஆக்டிங்கை வந்து நிறுத்திட்டோம் அப்படின்னா. ஸோ அதைத்தான் பண்ணாரு. பிரவீன் கையில லைட்டா இழைச்சிச்சு. உடனே இதை வந்து என்னாச்சு அப்படின்னா, பிரவீனும் வினோத்தும் வந்து இதை வந்து பெரிய இஷ்யூ ஆக்கிட்டாங்க. இதை வந்து அப்பா என்னப்பா இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க, இவனெல்லாம் வெளில விடுங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு கேமரா முன்னாடி போயிட்டு ஒரு ஆக்டிங்கை போட்டு விட்டாங்க. சரி, அது வந்து அப்படியே ஒரு பெரிய சண்டையாயிடுச்சு. நீங்க எப்படி சட்டையை கழட்டிட்டு இந்த மாதிரி ஒரு விஷயத்த பண்ணிட்டு இருக்கலாம், இது எவ்வளவு கேவலமான விஷயம், எவ்வளவு பேர் பாக்குறாங்க, நீங்க சட்டையை கழட்டிட்டு பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க. ஆனா அவர் கேட்ட கேள்வி என்ன அப்படின்னா, ஏன்னா தீபாவளி அன்னைக்கு வந்தீங்களா, நீங்க தானே எல்லாருமே எண்ணெய் தேய்ச்சி குளிச்சீங்க, அப்போ உங்களுக்கு தெரியலையா, ஏன் சட்டையை கழட்டிட்டு தானே எண்ணெய் தேய்ச்சி குளிச்சீங்க, அப்போ மட்டும் நீங்க சட்டையை கழட்டிட்டு இருக்கலாம் அப்படின்னு கரெக்டா தானே கேட்கிறாப்புல. இது என்ன தப்பு இருக்கு, ஏன்னா தீபாவளிக்கு நீங்க எண்ணெயை தேய்ச்சிட்டு குளிச்சீங்க, அப்ப கேமரா இருக்கு, மக்கள் பாத்துக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற சென்ஸ் இல்லையா உங்களுக்கு, இன்னைக்கு மட்டும் ஏன் இந்த விஷயத்த பண்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டா கேட்டாப்ல. கரெக்டு தானே, யாரா இருந்தாலும் கேட்க தானே செய்வாங்க. அன்னைக்கு வந்து நீங்க இந்த இதெல்லாம் பேசவே இல்லை, மக்கள் பாத்துட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு இன்னைக்கு பேசுறீங்களேன்னு சொல்லிட்டு காண்டானாப்ல. அதை தாண்டி எஃப்ஜேக்கு ஒரு சரியான கிளி ஒண்ணு கிழிச்சுட்டாங்க. எஃப்ஜே என்ன அப்படின்னா, சரி ஓகே இன்னொரு விஷயத்த நான் கேட்கறேன் அப்படின்னு சொல்லிட்டு, கனி நீங்க வந்து இப்ப எஃப்ஜே வந்து கட்டி பிடிச்சிட்டு இருக்கீங்க, இது மட்டும் தப்பு கிடையாதா, ஏன் மக்கள் பார்க்கலையா, அது எனக்கு தப்பா தெரியுது, அதை நான் சொல்லவா அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு விஷயத்தையும் கேட்டாங்க. இது வந்து எஃப்ஜேக்கு செம்ம காண்டாயிடுச்சு, நான் அப்படியே உன்னை நாக் அவுட் பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு யாரு ரேஞ்சுக்கு பில்ட் பில்டப் பண்ணிட்டாரு அப்படின்னா, சார்பட்டா பரம்பரை ரேஞ்சுக்கு ஒரு பில்டப் பண்ணிட்டாப்ல. இதுக்கு சார்பட்டா பரம்பரை ரேஞ்சுக்கு பில்டப் பண்ணணுமா அப்படிங்கிறது தான் ஒரு ஆச்சரியக்குறி. என்ன அப்படின்னா, ஒரு பக்கம் கமருதீன் வந்து அவரோட எமோஷனல் அடக்க முடியாம அவர் ஒரு மாதிரி போயிட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் எஃப்ஜே பாத்தீங்க அப்படின்னா அவரு ஒரு பக்கம் என்ன நடக்குதுன்னே தெரியாம ஒரே நாக் அவுட்டை பத்தி தான் பேசிட்டு இருக்காரு. ஆக மொத்தத்துல பிக் பாஸ் சீசன் நைன்ல ஏதோ ஒரு கேஸ் ஆக போகுது அப்படிங்கிற மாதிரிதான் தெரியுது. ஏன் அப்படின்னா கமருதீனும் விஜே பார்வதி பண்றது ரொம்ப வந்து கேவலமா இருக்கு. விஜய் சேதுபதியும் வந்து சொல்ல ஆரம்பிச்சாப்ல, ஏங்க குழந்தைங்க எல்லாம் பாத்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க, நானே ரிமோட் உங்க கையில தானே இருக்கு, வேற சேனல் மாத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு வார்னிங் கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க. இருந்தாலும் ஆனா அந்த பயப்பிள்ளைங்க பண்றத பார்த்தா ரொம்ப கேவலமா இருக்கு. ஆனா இவ்வளவு கேவலமா பண்ணுவாங்களா அப்படின்ட்டு ஹாய், என்ன ரொம்ப கேவலமா பண்ணிட்டு இருக்காங்க. என்ன கேவலமா பண்றாங்க அப்படின்னா, ஏண்டா கையில வந்து விஜே பார்வதி வந்து ஒரு விஷயத்த சொல்றாங்க, அத வந்து எப்பா கமருதீன் சொல்றாப்புல, அதை விஜே பார்வதி கேக்குறாங்க. ஐயோ ரொம்ப கேவலமா இருக்குப்பா. ஆனா உண்மையா சொல்றேன், இது வரைக்கும் எந்த ஒரு சீசனுமே இவ்வளவு கேவலமா இல்ல. பாத்துட்டு இருக்க நீங்களே சொல்லுங்க, இது வரைக்கும் எந்த ஒரு சீசன்லயுமே நடக்காத ஒரு விஷயம் தான் இதுல நடக்குது. ரொம்ப கேவலமா இருக்கு. ஒண்ணு இன்னும் பலூன் அக்கா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஸோ அவங்கள பத்தியும் நிறைய வீடியோ போட்டாங்க. அவங்க ஒரு மாதிரி பிக் பாஸ் சீசன் நைனுக்குள்ள பண்ணிட்டு இருக்காங்க. சரி அதை விடுங்க. சரி பலூன் அக்கா தான் எப்படி போகுதுன்னு பார்த்தா விஜே பார்வதி ஒரு பக்கம், விஜே பார்வதி கமருதீன் பண்ற வேலை ரொம்ப கேவலமா இருக்கு. என்ன பண்றாங்கன்னே தெரியல. சரி இடையில நம்ம வினோத்தும் திவாகரும் பண்றதுதான் கொஞ்சம் நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சு பார்த்தா அதையும் வந்து அதுக்கும் முற்றுப்புள்ளி வச்சுட்டாங்க. அவங்க ரெண்டு பேரும் சண்டை போட ஆரம்பிச்சாங்க. ரெண்டு பேரையும் மெய்யழகன் ரேஞ்சுக்கு நாங்க பில்டப் பண்ணி வச்சா ஏன்டா நீங்க போய் மறுபடியும் சண்டை போடுறீங்கிற மாதிரி சண்டை போட்டுட்டு இருக்காங்க. ஆனா பாத்துக்கிட்டு இருக்க நீங்க சொல்லுங்க, கமெண்ட் பண்ணுங்க. திவாகரை பார்த்தா கூட அவர் சட்டையை கழட்டினாலும் திருப்பி தான் வருது. ஆனா சிலர் பண்றது பார்த்தா ரொம்ப இரிட்டேட்டிங்கா இருக்கு. இன்னைக்கு நடந்த விஷயங்கள்ல நிறைய விஷயம் என்ன அப்படின்னா, வியானா வந்து அழகா வந்து ஒரு கிரேவி ஒண்ணு பண்ணி கொடுத்தாங்க. அதை சாப்பிட்டுட்டு எல்லாருமே பாராட்டினாங்க. வியானாவுக்கு சமைக்க தெரியுமா அப்படிங்கிறது ஒரு ஆச்சரியக்குறியா தான் இருந்துச்சு. ப்ரோ பிக் பாஸ் பத்தி மட்டும் பேசாதீங்க, வேற என்ன பத்தி பேசுறதுங்க? அதை பத்தி தான் பேசி ஆகணும், வேற என்ன பண்றது? அதுலதான் நிறைய பேசுறதுக்கு இருக்கு. வியானாவை பத்தி நம்ம பேசலாம். வியானா என்ன அப்படின்னா ஒரு அருமையான ஒரு சமையல் ஒண்ணு பண்ணி கொடுத்தாங்க. ஸோ இன்னைக்கு இதுதான் நடந்திருக்கு. இதுல வேற பிரவீன் வந்து கையை கிழிச்சதை வச்சு கண்டிப்பா விஜய் சேதுபதி கிட்ட பயங்கரமா ஒரு பில்டப் பண்ணுவாரு. என்ன பில்டப் அப்படின்னா, என் கையெல்லாம் கிழிச்சிட்டாப்புல, இவரை உள்ளே விடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு. இன்னொருத்தர் வந்து